Friends, engine factory துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So engine factory Avadi பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. மத்திய அரசோட நிறுவனம் தான் இது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வேரியஸ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு graduate category, diploma category, non engineering category வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து இதில் பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand twenty, twenty one, twenty two, twenty three, twenty four இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, so mechanical, automobile, electronics and communication, electrical and electronics, civil engineering, computer science, I T, mechatronics, production இந்த மாதிரி வந்து ஒரு ஐம்பது வேகன்சி இருக்குது. அந்தந்த போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் வந்து உங்களுக்கு நைன் தௌசண்ட் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போது அப்ரண்டிஸ் டைப்னால உங்களுக்கு ஒன் இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அடுத்து டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள், நீங்கள் இதில் கொடுத்துருக்க ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். எயிட் தௌசண்ட் ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து பாருங்கள், நீங்கள் B A, B Sc, BCom, B B A, B C A இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பன்னெண்டு வேகன்சி இருக்குது. நைன் தௌசண்ட் ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸில் வந்து பாருங்கள், நீங்கள் டிகிரியில் வந்து ஆர்ட்ஸு, சயின்ஸு, காமர்ஸு, ஹியூமனிட்டிஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன்மே, அதாவது உங்களுக்கு வந்து as per the apprenticeship rules படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ஏஜ் லிமிட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ அப்ரண்டிஸ் டைப்பில் எடுக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் இதுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். இதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் இதுலேயே அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி வந்து ஒன் இயர் இல்லைனா ஒன் இயருக்கு மேலே உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்களுமே எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் கீழே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா பேஸ்ட் ஆன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துட்டாங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இன்டிமேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து நாங்கள் இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து சென்னைக்கு வந்து வர்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நேட்ஸ் போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் போய் நீங்கள் வந்து கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு யூனிக்யூ என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். அந்த பன்னெண்டு டிஜிட்டில் நம்பர், அந்த நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். Engine Factory Avadi சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு வந்து தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் நேட்ஸ் போர்ட்டலில். அதுக்கப்புறம் உங்களுக்கு declaration of short listed candidates வந்து எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா சிக்ஸ்த்து செப்டம்பர் அன்றைக்கி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு வந்து எப்போ போகிற மாதிரி இருக்குன்னா எயிட்டீன்த் நைன்டீன்த் டுவெண்ட்டி செப்டம்பர் அன்றைக்கி நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வெப்சைட்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட்டு எல்லாமே இங்கே கொடுத்துருக்க வெப்சைட்டில் வந்து கூட நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், கிளாரிஃபை பண்ணுறதுக்கு இமெயில் ஐடியுமே இருக்குது. இந்த இமெயிலை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.